نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பெரும் கிருபையால் பத்தாவது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மவருடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் நின்று இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைய தராவியிலே பெரும் பகுதி சூரத்துல் யூசுப் ஓதப்பட்டது. வருடந்தோறும் யூசுஃபினுடைய வரலாறு பல்வேறு கோணங்களிலே பயான்கள் வாரிய வாரியாக நாம் கேட்டிருப்போம். அவருடைய ஆட்சி அதிகாரம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரம், இப்படி பல விஷயங்களை நாம் கேட்டிருப்போம். இந்த யூசுப் சூராவை அல்லாஹ் திருமறையிலே ஆரம்பிக்கிற போது இந்த சூறாவிற்கு அல்லாஹ் ஒரு பேர் வைத்திருக்கிறான். அது என்ன பெயர்? நஹ்னு நகுஸ்ஸு அஹ்ஸனல் கஸஸி. இந்த சூறாவிற்கு அழகிய சரித்திரம் என்பதாக அல்லாஹ் ஒரு பெயர் சூட்டிருக்கிறான். அழகிய சரித்திரம் என்று சொல்வதை விடவும் அழகானவனுடைய அழகிய சரித்திரம். ஏனென்று சொன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகு அது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அழகாக இருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனங்களிலே அல்லாஹ் சொல்வான், வகத்தஅன ஐதியஹுன்ன. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சில பெண்களை விருந்துக்கு அழைத்து அந்த பெண்களிடத்திலே ஒரு பழத்தை கையில் கொடுத்து ஒரு கத்தியும் கொடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெளியே வர சொன்னால் அந்த பெண்கள் எல்லாம் வகத்தஅன ஐதியஹுன்ன, தங்களுடைய கைகளை அறுத்துக் கொள்வார்கள் யூசுஃபினுடைய அழகை பார்த்து என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அழகு. சரி, இந்த அழகு எங்கிருந்து வந்தது? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எங்கிருந்து இந்த இந்த அழகு வந்தது? பொதுவாக ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா முதல்ல சாடை பார்ப்போமா இல்லையா? குழந்தை யார் சாடையில இருக்குங்க? அத்தா சாடையில இருக்கா, அம்மா சாடையில இருக்கா, இல்ல ராத்தா சாடையில இருக்கா, ராதிமா சாடை, நன்னிமா சாடை, இல்ல இப்படி ஏதாவது யார் சாடையில இருக்கு இந்த குழந்தை? இது யார் மாதிரி இருக்கிறது இந்த குழந்தை? அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த அழகு இது யாரிடத்திலிருந்து வந்தது என்று பார்க்கிற போது தப்சீரிலே ரெண்டு விதமான குறிப்புகள் எழுதுகிறார்கள். முதலாவது, தந்தை வழியிலிருந்து ஒரு சாடை வந்திருக்கிறது, அழகு வந்திருக்கிறது. தாய் வழியிலிருந்தும் ஒரு அழகு வந்திருக்கிறது. தந்தை வழியிலிருந்து எப்படி அழகு வந்தது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நபி.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு நபி. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி. அப்ப நான்கு தலைமுறையினுடைய நபியினுடைய வழித்தோன்றலிருந்து வந்தவர்கள் ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்போ கடைசியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மனைவி சாரா அம்மையார் அவர்கள், சாரா அலைஹிஸ்ஸலாம். இந்த சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை குறித்து தஃப்சீர்ல எழுதுறாங்க, அஜ்மலுன் நிசாஇ ஃபில் ஆலமீன், உலகத்திலேயே ஆக அழகான பெண்ணுன்னு சொன்னா சாரா அம்மையார் தான். சாரா அம்மையார் தான் முதல் மனைவி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. இப்போ பல நாட்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை இல்லை. தஃப்சீர்ல எழுதுறாங்க, ஏறத்தாழ நூறு வருடம் ஆயிருச்சு குழந்தை இல்லை. சாரா அம்மையார் வீட்டில் உட்கார்ந்துருக்காங்க. இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல வருகிறது, வம்ரஅத்துஹு காயிமத்துன் ஃபதஹிகத், மலக்குமார்கள் வருகிறார்கள். மலக்குமார்களை பார்த்த உடனே சாரா அம்மையார் சிரிக்கிறாங்க. என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? வபஷர்நாஹு பி இஸ்ஹாக, உங்களுக்கு இஸ்ஹாக் என்கிற ஒரு குழந்தையை உங்களுக்கு கொடுக்க போறோம்னு சொல்றாங்க மலக்குமார்கள். சாரா அம்மையார் கேட்டாங்க, அலிது, எனக்கு குழந்தையா? வஅன அஜூசுன், எனக்கோ எண்பது வயசு ஆயிருச்சு, நான் ஒரு கிழவி, எனக்கு போய் எப்படிங்க குழந்தை? மலக்குமார்கள் இடத்துல கேட்கறாங்க. வஹாதா பாலி ஷைஹா, என்னுடைய கணவர் கணவர் இருக்கிறாரே, அவர் வயது முறிந்தவர், அவருக்கு ஒரு நூறு வயசு ஆயிருச்சு, எனக்கு எண்பது வயசு கிழவி, என்னுடைய கணவருக்கு ஒரு நூறு வயசு, என்னங்க இது ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. முடித்து விட்டு சொல்லுகிறார்கள், இன்னஹாதா ல ஷைஉன் ஆஜி, இது ஆச்சரியமான விஷயம்னு சொன்னாங்க. எனக்கு போய் குழந்தைன்னு சொல்றீங்களே, என்னுடைய கணவரும் அவர் வயசானவர், நானும் ஒரு கிழவியா இருக்கிறேன், எனக்கு குழந்தைன்னு சொல்றீங்களே, இது நம்ப முடியல. மலக்குமார்கள் கேட்டாங்க, அத் அஜபீன மின் அம்ரில்லா, அல்லாஹ் கொடுத்தாலுமா நம்ப மாட்டீங்கன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் கொடுக்கறேன்னு சொல்லிட்டா நம்ப முடியாதா? அல்லாஹ் குழந்தை, ஒரு கணவர் ஒரு ஆண் துணை இல்லாம அல்லாஹ் குழந்தையை கொடுக்கக்கூடியவன், இந்த விஷயம் உங்களால் நம்ப முடியாதான்னு கேட்கிறாங்க. அப்போ இஸ்ஹாக் என்கிற குழந்தைய சாரா அம்மையாருக்கு கொடுக்கிறாங்க. அப்போ சாரா அம்மையார் அவர் அழகாக இருந்தார்கள். அவர்கள் வழித்தோன்றலிருந்து வந்தது இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான அழகு. இசாக் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகு வந்தது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகு வந்தது. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாட்டியான சாரா அம்மையார் அழகா இருந்திருக்கிறாங்க. அந்த வழித்தோன்றலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த அழகு அல்லாஹ் கொடுத்தான் என்பதாக ஒரு குறிப்பு எழுதுறாங்க. அப்ப இது தந்தை வழி தொடர்பான ஒரு அழகு. தாய் வழி தொடர்புலையும் எப்படி அழகு வந்தது என்பதாக எழுதுறாங்க. தாய் வழி தொடர்புல எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாருங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன், யாரு? இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இப்போ இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூத்தார நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு சொல்றாங்க, மகனே, இந்த கண்ணான் வாசிகள்ல நீ நிக்கா செய்யாத, கண்ணான் கூட்டத்தார்கள் இங்க நிக்கா நீ செய்ய வேணாம். நீ நிக்கா எங்க செய்யற அப்படின்னு சொன்னா, உன்னுடைய தாயினுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார், மாமா, அவர் ஈராக்கில் இருக்கிறார், நீ ஈராக்கு போயிரு, அங்க போய் நீ நிக்கா செய், இங்க கண்ணான்ல நீ நிக்கா செய்யாத என்பதாக யார் சொல்றா?
இசாக் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றான் மௌத்தார நேரத்துல, இப்ப இங்க நிக்கா செய்யாத, நீ ஈராக்ல போய் நிக்கா செய், அங்க உனக்கு மாமா இருக்கிறார், அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த பெண்ல யாரையாவது ஒருத்தர் நீ விரும்பிய பெண்ணை நிக்கா முடிச்சுக்க என்பதாக சொல்லிட்டு மௌத்தாயிடுறாங்க இசாக் அலைஹிஸ்ஸலாம். இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கனான்ல இருந்து எங்க போறாங்க? ஈராக்குக்கு போயிடுறாங்க. இப்போ ஈராக்குக்கு போயிட்டாங்க. அங்க போய் பார்க்கறாங்க, அந்த மாமா, அவருடைய மாமாவினுடைய பெயர் லபான் என்பதாக எழுதுறான் தஃசீர்ல. இப்போ லபான் அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஒன்று லையா, இன்னொன்று ராஹில் என்கிற பெண் குழந்தை. ரெண்டு பெண் குழந்தை. இந்த ரெண்டு பெண் குழந்தைல ஆக அழகான பெண் குழந்தை யாருன்னா ராஹில். இந்த ராஹில தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு நிக்கா பண்ணணும்னு அவ்வளோ ஒரு ஆசை, அவ்வளோ அழகான பெண் குழந்தை. அந்த குழந்தை, அந்த பெண்ணு பத்தியும் எழுதுறாங்க, அஜ்மலு நிசாஇ ஃபில் ஆலமீன், உலகத்துல அக்கால பெண்கள்ல ஆக அழகான பெண்மணி யாருன்னு சொன்னா ராஹில். அவங்கள தான் நிக்கா பண்ணணும்னு ஆசை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. இப்ப போனாங்க, அந்த லபான் தன்னுடைய மாமாட்ட கேட்டாங்க, உங்க ராஹில் என்கிற பெண்ணை நிக்கா முடிச்சு கொடுங்க. அக்காலத்துல இப்படி சட்டம் இருந்தது, ஒரு ஒரு வருடங்கள் வேலை செய்யுங்க, ஆடு மேய்ங்க, அதை மகரா வச்சுக்கிட்டு நான் நிக்கா முடிச்சு கொடுக்குறேன். நபிமார்கள் பல பேர் ஆடு மேய்ச்சி என்ன செஞ்சிருக்கிறாங்க, மகராக்கி நிக்கா முடிச்சிருக்கிறாங்க. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்படுது, ஏழு வருஷம் நீங்க என்கிட்ட வேலை பார்க்கணும், வேலை பார்த்தீங்கன்னா நான் நிக்கா முடிச்சு கொடுக்குறேன். லபான் என்கிற மாமா, அவருடைய மாமா சொல்றார். இப்போ என்ன செய்யறாங்க, ஏழு வருஷம் வேலை பார்த்துட்டு நிக்காஹ் முடிக்கிறாங்க. அங்கதான் ஒரு விஷயம் நடக்குது. என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, நிக்காஹ் இரவுல நடக்குது. இவர் ஆசைப்பட்டது ராஹில, லையா இருக்கிறாங்களே அந்த பெண்மணி கொஞ்சம் அழகுல கம்மியான பெண்மணி. நிக்காஹ் இரவுல நடக்குது, ஆள் மாறி போச்சு. லையாவை நிக்கா முடிச்சுட்டாங்க, லையாவை நிக்கா முடிச்சு வச்சுட்டாங்க. இவருக்கு எல்லாம் இரவெல்லாம் முடிஞ்சு காலையில வெளிச்சம் வருது. முகத்தை பார்த்தா ஒரே ஆச்சரியம், முகத்தை பார்த்தா ஆள் மாறி போச்சு. ராஹிலுக்கு பதிலாக லையாவை நிக்கா முடிச்சு வச்சுட்டாங்க. ஒரே ஆச்சரியமான ஆச்சரியம் இவருக்கு. என்னடா இது, ஏழு வருஷம் கஷ்டப்பட்டு நம்ம நிக்கா முடிச்சா இவர் என்னன்னு சொன்னா இந்த புள்ளையை நம்ம தலையில கட்டி வச்சுட்டாருன்னு. அங்க அங்க விஷயம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, லையாக்கு வந்து யாருமே பெண் கேட்டு வரவே இல்லையா. ராஹில தான் நிறைய பேர் பெண் கேட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த புள்ள தான் அழகு, அந்த புள்ள தான் பெண் கேட்டு வராங்க. லையாவை யாருமே பெண் கேட்டு வரல. சரி, யார் தலையில கட்டுறது, போடு யாக்குபுடைய தலையில கட்டிடலாம். யாக்குபுடைய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தலையில கட்டிட்டாங்க. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரே ஆசை, எப்படியாவது ராஹில அடைஞ்சே ஆகணும், கல்யாணம் பண்ணி ஆகணும். போனாங்க மாமாட்ட, ஒரே சண்டை போட்டாங்க. என்கிட்ட எனக்கு எப்படியாவது ராஹில கல்யாணம் பண்ணி கொடுங்க. அவரு சொன்னார், லபான் இன்னொரு ஏழு வருஷம் வேலை பாருங்க, ராஹில கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்டார். சரி, ராஹில அடைவதற்கு எப்படி ஏழு வருஷமோ, அதாவது காதல் வந்துருச்சுன்னா கண்ணை மறைச்சிருமா இல்லையா, எப்படி எத்தனை வருஷம் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு ஏழு வருஷம் தானே வேலை பார்க்கிறேன். வேலை பார்த்தார், கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வேலை பார்த்தார். வேலை பார்த்து ஏழாவது வருஷத்துல ராஹிலையும் கல்யாணம் கல்யாணம் பண்ணார்.
இந்த லையா இருக்கிறாங்கல்ல, இந்த பெண்மணிக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் கல்யாணம் முடிச்ச பிறகு இந்த லையா என்கிற பெண்மணிக்கு ஏறத்தாழ ஆறு ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. வருஷம் வருஷம் ஒரு குழந்தை, ஆறு ஆண் குழந்தைகள் தொடர்ச்சியா பிறக்கிறாங்க. ராஹிலுக்கு அல்லாஹ் அழகை கொடுத்திருந்தாலும் அங்கேயும் அல்லாஹ் குழந்தையை கொடுக்கல, குழந்தையை கொடுக்கல. பல நாட்களாக குழந்தை இல்லாமையே இருக்கிறாங்க. அப்போ இந்த பெண்மணிக்கு குழந்தை இருக்குது. இவங்களுக்கு ஒரு ஒரு பிறந்த சகோதரிகள். அதாவது இங்க ஒரு விஷயத்தையும் விளங்கணும், இன்றைய மார்க்கத்துல சகோதரிகளை திருமணம் செய்வது அது ஹராம், அது தடுக்கப்பட்டிருக்கிறது. அக்கால மார்க்கங்கள்ல அது தடுக்கப்படலை. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் காலம் எப்போன்னு சொன்னா தௌராத்தும் வருவதற்கு முன்பாக உள்ள காலம். அதனால அப்ப தடுக்கப்படலை, சகோதரியை ஒன்னா திருமணம் செய்யலாம் என்கிற விஷயம் இருந்துச்சு. ஆனா இப்போ அப்படி திருமணம் செய்ய முடியாது. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ராஹிலாவை கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் குழந்தை இல்லை, அழகான பெண் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, ஆனா குழந்தை இல்லை. அந்த பெண்மணி மூலமாக ஆறு குழந்தை. இவங்களுக்கும் ஒரே கவலை, அவங்க தவக்க தகப்பனாருக்கும் ஒரே கவலை. தகப்பனார் யார்? லபான். அவருக்கும் ஒரே கவலை, என்னடா இது, மகளை நிக்கா முடிச்சு கொடுத்தோமே, ஒரு பிள்ளைக்கு அல்லாஹ் ஆறு பிள்ளைய மகனை கொடுத்துட்டான், இன்னொரு பிள்ளைக்கு வாரிசே அல்லாஹ் கொடுக்காம இருக்கிறானே, தகப்பனாருக்கும் ஒரே கவலை, என்ன பண்றது? அவர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா, இந்த லையா அவர்களுக்கும் ரெண்டு மகளுக்கும் ரெண்டு அடிமைகளை கொடுக்கிறார். பல்ஹா என்கிற ஒரு அடிமை, இன்னொன்னு ஜுல்ஃபா என்கிற அடிமை. பல்ஹாவை யாருக்கு கொடுக்கிறான்னு சொன்னா லையாக்கு கொடுக்கிறார். ஜுல்ஃபா என்கிற அடிமையை யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா இந்த ராஹில் அவர்களுக்கு கொடுக்கிறார். இப்போ ரெண்டு பிள்ளைக்கும் ரெண்டு அடிமையை கொடுத்துட்டார். இந்த ராஹில் பார்த்தாங்க, சரி நம்ம கணவருக்கு நம்ம மூலியமா தான் ஏதோ வாரிசு இல்லை, நம்முடைய அடிமை பெண்ணான இந்த ஜுல்ஃபாவை கல்யாணம் முடிச்சு வச்சாவது அவர் ஏதாவது புள்ள பெற்றுக்கிட்டோமே என்று சொல்லி என்ன செய்யறாங்க, அடிமை பெண் மூலியமாக கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. யாரு? மனைவி ராஹிலே தன்னுடைய அடிமை பெண்ணை நிக்கா முடிச்சு வைக்கிறாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு எத்தனை மனைவி ஆச்சு? மூணு மனைவி ஆச்சு. மூணு மனைவி. இப்போ இந்த ராஹில் ராஹில் முடிச்சு வச்ச ஜுல்ஃபா அவர்களுக்கும் ரெண்டு குழந்தை வந்துருச்சு. அதாவது என்னதான் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் போட்டி நடக்குது, எப்படியாவது என் கணவருக்கு குழந்தை வந்துடணும், என் மூலியமா இல்லைனாலும் என்னுடைய அடிமை மூலியமாவது குழந்தை வந்துடணும். அப்ப முடிச்சு வச்சாங்க, அங்கேயும் ரெண்டு குழந்தை வந்துருச்சு. இப்போ மொத்தம் எத்தனை குழந்தைங்க ஆச்சு? ஆறு குழந்தைங்க ஆயிருச்சு. அங்க ஆறு எட்டு குழந்தைங்கள் ஆயிருச்சு. சரி, இப்போ அடுத்து சரி இந்த அம்மா பாக்குறாங்க, லையா அவங்க நீங்க தான் அடிமை பெண்ணை முடிச்சு வைப்பீங்களா, நானும் என் அடிமை பெண்ணை முடிச்சு வைப்பேன்னு சொல்லி பல்ஹாவை யாருக்கு முடிக்கிறாங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு முடிக்கிறாங்க. அப்போ மொத்தம் நாலு மனைவி ஆச்சு. அந்த பல்ஹா என்கிற அந்த அடிமை பெண்ணும் என்ன செஞ்சாங்க, ரெண்டு ஆண் குழந்தையை பெத்தாங்க. அப்ப மொத்தம் எத்தனை ஆச்சு? பத்து குழந்தைகள் ஆயிருச்சு. இருந்தாலும் மனசு ஒவ்வல. ஆசையான கட்டின மனைவி ராஹில் இருக்கிறாங்க, அழகான மனைவி, அல்லாஹ் குழந்தையை கொடுக்கல. அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, யா அல்லாஹ் குழந்தை வேணும் குழந்தை வேணும். இந்த மாவும் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, குழந்தை வேணும் குழந்தை வேணும். கடைசியாக அல்லாஹ் ராஹில் என்கிற அந்த பெண்மணி மூலமாக ஒரு அழகான குழந்தையை கொடுத்தான். அதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்கிற குழந்தை, நபி யூசுப் என்கிற குழந்தை.
அப்போ இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகு தாய் வழியிலிருந்து அழகு எங்க வந்ததுன்னு சொன்னா தன்னுடைய தாயிடத்திலிருந்து அழகு வந்தது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்போ ரெண்டு விஷயம் சொல்றாங்க. தன்னுடைய தந்தை வழியிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி சாரா அம்மையார் அங்கிருந்து அழகு வந்தது. இங்கு தாயிடத்திலிருந்து ராஹில் ராஹிலா என்கிற அந்த அம்மையார் அவங்களிடத்திலிருந்து இந்த அழகு வந்தது என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, என்னதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இது வழித்தோன்றலிருந்து வந்த அழகு, ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தன் புறத்திலிருந்து கொடுத்த அழகு. ரெண்டு அழகுக்கு வித்தியாசம் இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழித்தோன்றலிருந்து வந்த அழகு, பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்த அழகு என்ன தெரியுமா? அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுத்த அழகு. ஆக இந்த அழகு இது வேற, அந்த அழகு அதோடு ஒப்பிட முடியாதுன்னு சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட அழகு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிற பார்க்க கிதாபுகள்ல எழுதுறாங்க, இப்போ ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகா தெரிவாங்க, அடுத்த ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு அழகா தெரிவாங்கன்னு எழுதுறாங்க. அவ்வளோ அழகு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்திருந்தான். அப்போ இந்த சரித்திரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகினுடைய காரணங்களை தஃப்சீர்ல இப்படி சுருக்கமா எழுதுறாங்க. வல்ல ரஹ்மான் குர்ஆனை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.